नित्यानन्दगुरुवे पोट्री गुरुब्रह्मश्री नित्यानन्दरे पोट्रिपोट्री இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பாக்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை நன்றி வணக்கம் பாம்பாட்டி போய் கேட்டீங்கன்னா சொல்றாரு அது என்ன பெரிய விஷயமா சித்திரப்பதி நீங்க நிறைய சொல்றீங்க அதனால தெரியாது ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்ன பாம்பாட்டி எனக்கு தெரியாத அவர்கிட்ட தான் கேட்கணும் நீ என்ன சொல்றாரு பாம்பாட்டி இந்த உடல் பொருள் ஆவின்னு சொல்கிறார் உடல்ன்றது நம்ம சரி ஆவின்றது இந்த உயிராக பொருள்ன்றது என்ன விஷயம் இதெல்லாம் தெரியாதே உனக்கு என்னத்துக்கு அந்த பாட்டு எத்தனையோ உபதேசம் வாங்கியிருக்குறேன் சும்மா பாட்டு பாட்டுக்கு இருந்தால் போறாது பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடக்க தெரிஞ்சுக்கணும் உடல் என்ன உடல் ஆவின்னா மூச்சு பொருள்னா விந்து இது மூணும் சேர்ந்து குருவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன் நான் எந்தன்னு இங்கே ஒன்றும் இல்லைடான்றாரு இங்கே எவன் பண்ணுவோம் அது மாதிரியே நான் வீட்டுக்கு போனேன்னா உன்னை பொண்டாட்டி கத்தையை தடிச்சிடுவான் எல்லாத்தையும் குருக்கிட்ட இங்கே என்னடா உனக்கு வேலை அங்கேயே போட சோத்துக்குன்ட்டு தெரியுமா அதனால் பாம்பாட்டி பாட்டிட்டுவார் நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து வராது அது அதனால் அவர் சொன்னார் உடல் பொருள் ஆவி மூன்றும் வாங்கி எங்கள் சட்குருந்தார் மூணு குரு கொடுத்தாச்சு இவருக்குன்னு ஒன்றுமே இல்லை இவருக்குன்னு ஒன்றும் இல்லாது இவருங்க இந்த வீட்டுக்கு போகிறது அப்புறம் அது மாதிரி நீ மூணு இங்கே கொடுத்துட்டு போன ஆசிரமத்துக்குன்னு இந்த வீட்டுல போக முடியாது ஏன்னா ரோட்டில் தான் சுற்றி நிற்கணும் அதனால் அதனால நீ நீயாக வச்சுக்கோ கூட்டு கத்துன்னு போ பத்திரமா சொல்லு அதில் பொருள் என்ன விந்து சரி ஜீவன் என்ன விந்து உயிர் என்ன மூச்சு ஆன்மான்னா சத்தம் இது மூணும் தான் நியூட்டான் போட்டான் எலக்ட்ரான் இது மூணும் சேர்ந்து தான் நம்மளையும் இருக்குது உலகத்தையும் இயக்குது இது மூணாக என்னன்னா விந்துன்னா நெருப்பு இது காத்து மூச்சு உயிர் சப்தம் இது மூணு சேர்ந்து தான் நம்ம இயங்குகிறோம் இது மூணு ஒன்று சேர்ந்து தான் வெளியே போகுது மூணு ஒன்று சேர்ந்து தான் உள்ள வருது இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கு கிடையாது போ ஆமை வரும் ஆள் கண்டு ஐந்தடக்கம் போல் உண்மை உருக்கொண்டு ஒழுங்குவதும் எக்காலம் ஆத்மா ஆமாம் சுதந்திரமாக போயிட்டே இருக்கும் யாராவது வராங்க அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சால் தன்னோட ஐந்து கருவிகளையும் அது உள்ள வளச்சிக்கினேன் நான் ஒரு ஓடுன்ற மாதிரி அதை காட்டிக்கணும் ஏன்னா அதுக்கு தெரியும் இது நம்ம கால் கையெல்லாம் வெளியே இருந்ததுன்னா அடுத்தவங்களால் நமக்கு ஒரு ஆபத்து வரும்னு தன்னை இழுத்து வச்சுக்கும் ஒரு ஐந்தறிவு ஜீவனுக்கு எப்படி இந்த உணர்வு தன்னை காப்பாற்றிக்கணும் மற்றவங்க எந்த தொந்தரவும் எனக்கு வரக்கூடாதுன்னு அது எப்படி ஒடுங்கிக்கோ நாமளும் இந்த உலக வாழ்க்கையில் எல்லா செயலும் செய்கிறோம் ஆனாலும் நமக்கு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு உணர்வு வேணும் யார் கூட சேரலாம் எதை பேசலாம் யார்கிட்டேருந்து விலகி நிற்கலாம் எதை நம்ம பேசவே கூடாது ஏன்னா ஒரு சொல்லு வந்து நல்ல சொல்லாகவும் இருக்கும் எதை விதைச்சாலும் முளைக்குன்ற மாதிரி இந்த மனமானது சொல்லுக்கான இடம் மண்ணில் போட்டால் முளைக்கும் மனசில் எப்படி முளைக்கும் அப்படின்னா அது சொல்லாதான் முளைக்கும் நாம் எதெல்லாம் பேசுகிறோமோ அதெல்லாம் ஒரு ஆழமரம் மாதிரி நமக்கு முன்னாடி வளர்ந்து நிற்கும் இப்போ எப்படி பேசணும் அப்படின்னா தொண்ணூறு ச தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நல்லதாக தான் சொல்லணும் நான் கஷ்டத்தில் கூட இருக்கலாம் ஆனால் யாராவது கேட்டாங்கன்னா நான் நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு திரும்ப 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 நான் அந்த நல்ல விஷயங்களே சொல்ல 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 நமக்கு சோதனைன்றது வராது ஏன்னா எப்பயுமே வந்து மனம் எதையெல்லாம் நினைக்குதோ அதுவாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அது கண்டிப்பாக நடக்கும் ஏன்னா மனம் ஒன்றுத்துக்கு தான் ஆகாயத்தோடு பொருந்தக்கூடிய சக்தி இருக்குது ஏன்னா அது சூட்சம் இந்த கருவி காரணம் கருவியெல்லாம் எதுங்கிறதுனா உடம்போடு இருக்குது அது மண் சம்மந்தப்பட்டது இந்த உடலுக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்குது மனம் ஒன்று மட்டும்தான் ஆகாயத்தோடு லிங்க் ஆகிருக்குது அப்போ நாம் இங்கே நல்ல விஷயங்களை போட போட அந்த பிரபஞ்சத்துக்கும் அது எதிரொலிக்கும் ஏன்னா மனசால் அதை கடத்தி கொண்டு போக முடியும் நான் எதை நினைக்கிறேனோ அதை இந்த பிரபஞ்சம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு மனசால் இருக்குது அப்போ அந்த மனசை நம்ம கரெக்டாக கையாண்டோம்னா அதில் என்ன போடணுமோ அதை போட்டோம்னா ஒரு குழந்தை இருக்குது நான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அது கொடுக்க மாட்டேன் அது குழந்தையா இருக்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க அம்மா ஆயிரம் சாப்பிடுவாங்க ஆனால் குழந்தைங்க என்ன ஜீரணிக்கிதோ அந்த பொருளை பார்த்து பார்த்து கொடுக்குற மாதிரி நானும் ஒரு குழந்தை தான் என் மனசை அப்படி கெடுக்காமல் நான் பார்த்துக்கணும் இதுக்குள்ளே எதை போடணுமோ அதை வரைக்கும் போட்டுட்டு எது வேண்டாமோ அதை விலக்கி வச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் அப்போ எப்படி இருக்கணும்னா நாம் உடனே சொல்லி புரிஞ்சுக்கலாம் இல்லைன்னா இந்த மாதிரி ஓமானம் பெரியவங்க என்ன சொல்லிக்கிறன்னா ஆமாம் பார்த்துக்குப்பா அது எப்படி தன்கிட்ட எதிர்கிட்டேருந்து தன்னை காப்பாற்றிக்கதோ அந்த மாதிரி இந்த உலகத்துக்கிட்டேருந்து இருந்து உன்னை காப்பாற்றிக்கோ எல்லா செயலும் செய்யணும் எங்கேயும் விலகி ஓட்ட முடியாது ஏன்னா எங்கே துறவி கிடையாது துறவி போகக்கூடிய இடமும் இப்போ எங்கேயோ இல்லை முன்னெல்லாம் சதுரகிரி வெள்ளங்கிரி எல்லாம் ஆளுங்க நடமாட்டம் இல்லாத ஒரு இடமா இருந்தது இப்போ மாதம் முள்ளே போயிருக்கிறாங்க அப்போ காடு மலையிலேருந்து எதுவுமே துறவிகள் வாழக்கூடிய தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே வருது அதனால்தான் போகும்போதே வழியிலே செக் போஸ்ட் ஒன்று வச்சு பாட்டிலே போகக்கூடாது பிளாஸ்டிக் போகக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறான்னா அந்த அளவுக்கு மேலே மலையை ரணகலமாக்கிட்டாங்க அப்போது நாலாவுக்கு நாளாக கெட்டு போயின்னே இருக்குது அப்போது நம்ம மலையில் போயோ காட்டு கோழியில் போயோ ஞானத்தை அடைய முடியாது இருந்த இடத்துல இருந்து எல்லாருக்குமான வாய்ப்புகள் இருக்குது அந்த உண்மையை புரிஞ்சு நாம் நம்மளை ஒரு வேலி மாதிரி போட்டு வச்சுக்கணும் எது வரைக்கும் அப்படின்னா ஒரு செடிக்கு தான் வேலி தேவை மரத்துக்கு வேலி தேவையில்லை அது அது தன்னாலாக கா அது பாதுகாக்க தெரியும் அதை தீங்குன்னு எதுவுமே வெளியேந்து வராது அப்போ நாம் ஆரம்ப நிலையில் ஒரு பாதுகாப்பு இருக்கணும் எப்பவுமே இதை தான் செய்ய போகிறேன் இதை தான் செய்வேன் இதை தான் பேச போகிறோம் இதை மட்டும்தான் பேசுவேன்னு ஒரு வரைமுறைக்குள்ளே நம்ம வாழ்க்கையை தீர்மானிச்சுட்டு வாழ்ந்தோம்னு சொன்னால் வெளியே இருந்து எந்த தொந்தரவுகளும் பெரும்பாலும் உள்ளே வராது நல்லா வளர்ந்துருக்கப்பறம் நாம் எங்கே இருந்தாலும் யாரோட தொந்தரவும் நம்மளை எதுவுமே பண்ணாது இப்போ கட்டத்தில் இதெல்லாம் தேவை மனசை காரணத்துக்குன்னு அலப்பாய விடாதீங்க ஏன்னா அலப்பாயது மனசோட இயல்பு மனம் ஒரு காற்று மாதிரி நில்லுன்னு சொன்னால் நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஆனால் அப்படிப்பட்ட நில்லுன்னு சொன்னால் நிற்க முடியாத அந்த மனசு நின்னால் மட்டும்தான் நமக்கு மோட்சம் அந்த உண்மையை புரிஞ்சிக்கணும் அதுக்காக தினமாரிக்கிட்ட போய் சண்டை போடலாமா சண்டை போட்டால் விடிவு கிடைக்காது ஆனால் உள்ளதே உள்ளபடி ஏற்றுக்கணும் மனம்னா அப்படி தான் பார்ப்போம் பக்கத்து ஊடுக மோசமானவனா அவன் குணம் அப்படி தான்னா எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லை அவன் ஏன் இவ்வளோ மோசமாகிறான்னா போது வச்சு போனவனா எனக்கு அவன் முகம் தான் ஞாபகம் வரும் அப்போ குற்றங்கள் வந்து இயல்பு அதை நம்ம பெருசு இருந்தால் நாம் தப்பிச்சு கிடையலாம் ஒவ்வொரு குற்றத்தையும் ஒரு அணுவாக இருக்கிற ஒரு குற்றத்தை பெருசாக பார்த்தோம்னா நமக்கு முடிவுன்றது இல்லை அப்போது விலக்கி விற்க வேண்டியதாக போகிற போக்கில் சில விஷயங்கள் சரி பண்ணிட்டே போ அப்படின்னு சில விஷயங்களை தள்ளிட்டு போயிட்டே கடந்து போக தெரிஞ்சுக்கணும் கடந்து போனால் காலம் ஒரு நாள் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும் எல்லாத்தையும் வழியில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கணும்னா ஏற்கனவே நிறைய லோடு நடக்க முடியாமல் நடந்து போகிறோம் இன்னும் பார்க்குறதெல்லாம் வாரி பாக்கெட்டில் போனோம்னா போக இடம் இருக்காது ஐயா ராமகிருஷ்ண கதை சொல்லுவார் காசிக்கு போகிறான் காட்சிக்கு போனோம் கர்மம் தொலைக்கிறதுக்குன்னு போனான் நான் கூட காசிக்கு போய் வந்தேன் ஏன்னா எல்லாம் இங்கே காட்சியை பற்றியே பேசுகிறாங்க என்ன தான் இருக்குது அந்த காட்சியில் அப்படின்னு போய் பார்க்குறாங்க காசிக்கு போகிறாங்க கர்மம் தொலை கரண் கர்மம் தொலைக்கிறதுக்குன்னு காசிக்கு போனவங்க கர்மம் தொலைஞ்சுதா அப்படின்னா தொலையில திரும்பவும் அதே கஷ்டம் ஒரு காசிக்கு போய் கர்மம் தொலைச்சாமே திரும்ப காசிக்கு போக வேண்டிய வேலை இல்லை அவ்வளோ தான் கர்மமே இல்லையே ஆனால் வருஷம் வருஷம் போகிற ஆள்லாம் இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம் கர்மா அப்படியே தான் இருக்குதுன்னு அர்த்தம் ஏன்னா இருக்குது ராமகிருஷ்ணன் அவர் கதை சொல்வார் காசிக்கு போனான் ஆமாம் போனான் கங்கையில் குளிச்சான் ஆமாம் குளிச்சான் ஆனால் துணியை ஒரு நாளாக துவச்சி போகலையே இவன் குளிக்கிறதுக்கு முன்னாடி இவன் போட்டு இருந்த அந்த உடுப்பை கட்டி கரையில் வச்சுட்டான் இவன் உடம்பு தான் நினச்சிட்டு வந்தான் அந்த உடுப்பை அப்படியே தானே இருக்குது அந்த உடுப்பை நான் அவர் எதுக்கு உருவாக்கப்படுத்தினார்னா மனம் இந்த உடல் எந்த குற்றமும் பண்ணலை இந்த உடல் குற்றமாக இருந்தாலும் சொற்குற்றமாக இருந்தாலும் எதுக்கு முதல் காரணம் அப்படின்னா மனக்குற்றம் உடல் பொருள் ஆவி சரிங்களா மனம் ஒன்று குற்றம் பண்ணாமல் இந்த உடல்லையோ என்னோடய வார்த்தையிலையோ குற்றம் வராது என் மனம் சரியில்லைன்னா நான் சொல்கிற வார்த்தையும் தப்பு தப்பாகும் என் மனம் தெளிவாக இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் தெளிவாக இருக்கும் அப்போ எது தப்பு பண்ணுது அப்படின்னா மனம் தான் தப்பு பண்ணுது ஆனால் அங்கே போய் நான் தோச்சி காய வச்சுன்னா இல்லை ஏன்னா மனம் எங்கே இருக்குது எனக்கு தெரியல உடலை தான் சுத்தம் பண்ணி நின்ந்தினேன் ஆனால் உடல் பாவமே பண்ணலன்னு பெரியவங்க சொல்லிட்டாங்க ஏன்னா உடல் இங்கேயே இங்கே உருவான உடல் இங்கேயே விழப்போகுது அப்போ அது போய் பாவத்தை அனுபவிக்கவே இல்லை அது ஏன்னா பாவம் செய்யலை இங்கேயே விழுந்துச்சு பாவம் செஞ்ச ஏதோ ஒரு பொருள் தான் இந்த உடம்பு விட்டு வெளியேறி அது இன்னொரு போட்டு உள்ளே போகிற போகுது அப்போ அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கான வழி தெரிஞ்சால் காசிக்கு போய் கர்மம் தொலைக்க முடியும் அந்த விதையை தெரிஞ்சுக்கின்னு காசிக்கு போனால் அதுக்கான பலன் உண்டு எல்லோரும் மாதிரியும் நானும் போகிறேன் காசி விஸ்வநாதரை தரிசிக்கிறேன்னா அதனால் பலன் இல்லை ஏன்னா திருவேணி சங்கமம் போனோம் திருவேணி சங்கமம் திருவேணினா மூணு ஆறுகள் சங்கமிக்க முடியும் அங்கே போய் பார்த்தா ரெண்டு ஆறு தான் ஓடுது ஒரு ஆற காணும் ஆனால் அதுக்கு பேர் திரிவேணி சங்கமம் கங்கையை வருது யமுனையாக வருது சரஸ்வதியை காணும் அவங்க அவங்களும் தெரியுது அவங்க சாசனத்துக்கு தான் சொல்கிறாங்க சரஸ்வதி யாரு அண்டர்க்ரவுண்டில் பார்க்க முடியாமல் உள்ள ஓடிருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அது சாஸ்திரம் சொல்லுது ஆனால் நமக்குள்ளேயும் கங்கையும் யமுனையும் ஒரு ரெண்டு ஆறு ஓடிட்டே இருக்குது அதனால் ஏதாவது பலன் இருக்கன்னா இல்லை அந்த கங்கையும் யமுனையும் சரஸ்வதியோடு இணைந்தால் அதனால தான் லட்சுமியை ஒரு தாமரையில் போட்டாங்க அதெல்லாம் சக்கச்சவப்பாக இருக்கும் ஆனால் சரஸ்வதி மட்டும் பாருங்கள் வெள்ளை வெளியே தான் தாமரை இருக்கும் அந்த மாதிரி கட்டிங்கன்னா உடுப்பு வெள்ளை வெளியே இருக்கும் அந்த மாதிரி மாதிரி இருப்பாங்க ஏன்னா தன்னுக்குள்ள இருக்கிற அழுக்க நிவர்த்தி பண்ணக்கூடிய வழியை சொல்லக்கூடியவங்க சரஸ்வதி யார் அவங்க கல்வி கல்வினா என்னன்னா என்னென்னா வைத்தியபோக்காக படிக்கிறதெல்லாம் கல்வியில் ஞானத்தை எது கொடுக்குமோ அது மட்டுமே கல்வி அதை மட்டும்தான் சரஸ்வதி தேவி கொடுக்குறாங்க அந்த ஞானத்தை நான் எங்கே போய் அடைய முடியும்னா இங்கே கங்கையும் யமுனையுமா ஓடிட்டுருக்கேன் இந்த மூச்சால ஒரு நாளும் ஞானத்தை அடைய முடியாது இந்த ரெண்டையும் கொண்டு போய் சரஸ்வதின்ற சுழுமுனைக்கு நான் போனேன்னா அப்போது என்ற ஞானம் நமக்குள்ளே ஊறும் அதை தான் அங்கே திரிவேணி சங்கமன்னு ஒன்று உருவாக்கப்படுத்தி வச்சுருக்காங்க இதை நான் போகிறேன் நான் ஒரு இந்து நான் போய் திருவேணி சங்கமத்தில் முடிக்கட்டி என் பாவத்தை தொலைக்கலாம் மற்ற மதத்துக்காரெல்லாம் என்ன போவாங்க அவங்களுக்கு அங்கே எங்கள் இருக்குது எம்முடைய எங்கள் இருக்குது அப்போ அவங்களாம் பாவம் செஞ்சால் எங்கே போய் தொலைக்கிது வாய்ப்பு இருக்குது ஆனால் இறைவன் அப்படி ஒரு பண்ணி பண்ணி வச்சுருப்பானா இந்துக்கள் மட்டும் பாவத்தை தொலைக்கிது ஒரு இடம் வச்சுருப்பானா வாய்ப்பு இல்லை ஏன்னா அவன் இந்துன்னு யாரையும் படைக்கலை கிறிஸ்துவனு யாரையும் படிக்கல மனுஷனை தான் படித்தான் மதத்தை இறைவன் படைக்கவே இல்லை மதத்தை படைச்சது மனுஷன் மட்டும்தான் ஆனால் மதம் தான் சொல்லுது இங்கே இந்த அடையாளத்தோடு உருவகப்படுத்துது மதம் தான் உருவப்படலாம் அப்போது எங்கே போனால் என் பாவம் தீரும்னா இறைவன் கொடுத்த அந்த கங்கையும் யமுனையும் திருவேணி சங்கமம் பண்ணால் பண்ண தெரிந்தால் என் பாவம் என் கர்மா தீரும் அது ஒன்று தான் இறைவன் கொடுத்த திருவேணி சங்கமம் அந்த சங்கமம் எங்கே இருக்குது நமக்குள்ள தான் அது எங்கே இருக்குது சொல்முனை அதுதான் உண்மையான திருவேணி சங்கமோ இது இந்துக்கு பொதுவும் இல்லை முஸ்லீமுக்கு பொது இல்லை கிறிஸ்துவனுக்கு பொது இல்லை நான் இந்த உலக வாழ்க்கையில் தப்பிச்சு போனோன்னு ஆசைப்படுற எல்லாருக்கும் அவங்க எந்த மதம் எந்த ஜாதி எந்த மேலும் கீழோன்னு யாரும் இல்லை வயது வித்தியாசம் எதுவும் இல்லாமல் போகக்கூடிய தப்பிச்சு போகக்கூடிய ஒரே இடம் திருவேணி சங்கமம்ன்ற அந்த சுழ்முனை தான் அதை போகக்கூடிய வழியை தான் நமக்கு ஐயா காட்டியிருக்காரு நான் எப்பவுமே கூட வரமாட்டேன்ப்பா ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரு ப ஒரு இன்னுக்கு ஒரு வழி கொடுக்குறேன் அந்த வழி மூலிமா நீ பயணம் பண்ணால் அந்த வழி எங்கே முடியும்னா இப்போ பாவங்களும் தீர்க்கக்கூடிய அந்த வழியில் தான் அது முடியும் ஆனால் இது உடனே முடிஞ்சிரும்மா விஷம் சாப்பிட்டேன் விஷம் சாப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் வாட்ஸ்அப்பில் இப்போ வருது மாமா நான் விஷம் சாப்பிட்டேன் மாமா ஏன்டா பாவி விஷம் சாப்பிட்டேன் அங்க இருந்து அவன் அடிச்சு பிடிச்சி இங்கே வரத்துக்குள்ளே வருகையா காப்பாற்ற முடியல அந்த மாதிரி இங்கே பாடம் வாங்கினோட நான் அந்தத்தில் பறப்பினா அதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது பாடங்கள் பண்ணுவதை எதுக்காகனா ஞானத்துக்காக இல்லை ஞானத்துக்காக பக்குவம் என் மனசு அளவுலையும் உடல் அளவுலேயும் வரத்துக்காக தான் அந்த பக்குவம் எனக்கு வந்தால் வந்தால் மரத்தில் ஒரு மாமரம் பூவாக இருக்குது பிஞ்சா இருக்குது காயாக இருக்குது அது வரைக்கும் அந்த கிளை அந்த காம்பு என்ன பண்ணுது காயா இருக்கிற வரைக்கும் அப்படியே பிடிச்சி வச்சுக்குது கொம்புத்து தட்டினா கூட டக்குன்னு விழாது ஆனால் அது படுந்தால் அந்த காம்பு எதுக்கு மேலே இது எதுக்குமே உதவாதுன்னு யாரும் சொல்லவானா தானாக கீழே தள்ளிடும் எது தள்ளுது காம்பு தள்ளுற மாதிரி நான் பாடம் பண்ணி எனக்கு ஒரு பக்குவம் வந்தால் இந்த உலகம் என்னை அந்த காம்பு தந்த மாதிரி தள்ளி விட்டுடும் புரிஞ்சுக்கலாம் அப்போது நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு கேள்வி கேட்க அவசியமே இல்லை நான் அந்த பக்குவம் அடையலை அப்படி ஒரு நாள் வந்தால் என்ன இறைவன் அள்ளி அணைச்சிப்பான் அப்போ அந்த பக்குவத்துக்கு அந்த நாள் வர வரைக்கும் நான் போகிறேன்னுமே தவிர இங்கே வருத்த போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை வருத்தப்பட்டால் நான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அடி ரிவர்ஸில் போயிடுவேன் முன்னோக்கி போகணுன்றது தான் இங்கே வந்திருக்கோம் முன்னோக்கி போகிறது மட்டும்தான் வாழ்க்கை முன்னோக்கின்றது எதிரில் போகிறது இல்லை மேலே போகிறது ஏ மேல போகிறதுனா எப்படிப்பா எப்படி போகுது ராக்கெட்ல போக முடியும்னா இல்லை நம்மளுடைய எண்ணங்கள் முதல்ல உயர்வா இருக்கும் வேலை செய்கிறோம் எதுக்காக செய்கிறோம் என் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும் என்னோட தேவைகளை பூர்த்தி பண்ணணும் இதுக்காக செய்கிறோம் இங்கேயும் ஒரு மணி நேரம் உடைங்கி அப்படின்றோம் ஐயா சொல்லுவாரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூணு மணி நேரம் ஊருக்காக உழைப்பா உனக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கு அந்த ஒரு மணி நேரம் உழைப்ப தான் இறைவன் பார்க்குறான் இந்த இருபத்தி மூணு மணி நேரம் உழைப்ப இறைவன் கணக்குலேயே வச்சிக்கல அதை யார் வச்சுக்கிறானா எமதர்ம ஒன்று தான் வச்சுக்கிறான் இறைவங்கிட்ட அந்த லிஸ்டே போகலை இறைவன் என்ன நோக்கி நீ எவ்வளோ நாளும் வந்திருக்கிற அப்படின்ற அந்த ஒரு மணி நேரம் மட்டும்தான் அவன் குறிப்பு எடுத்து வச்சுருக்கிறான் நமக்கு ஒரு ஐம்பது வயசுண்ணா பாடமாணும் டெய்லி பண்ணுப்பா முன்ன பின்னால் பரவாயில்ல இடம் மாறினாலும் பரவாயில்ல பண்ணுப்பான்னா சார் ஒரு வாரமாக பாடம் இல்லை சாமி இங்கே பண்ணுமா அப்படின்னு அதை ஃபோன் பண்ணி வர கேட்குறேன் அப்போது ஏன் அப்படி ஏன் அப்படி இருக்கிறோம்னா நாம் வாங்கின பொருள் எப்படிப்பட்ட பொருள்னு நமக்கு தெரியல அணு எப்படி அதோடய விளைவுகள் என்னன்றது ஜப்பான் மேலே அமெரிக்கா வேலாம் அணு போடுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது அதோடய விளைவுகளை ஜப்பான் அனு அப்புறம் தான் எல்லாருக்கும் ஒரு பயம் ஒரு இவ்வளோ மோசமான ஒரு பொருளை அணுகணும் அப்படியே ஆனால் ஒவ்வொரு உயிரிலேயும் அணு கலந்துருக்குது ஒவ்வொரு அணுக்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லை இந்த உலகத்தில் அணுக்கள் இருக்குது ஆனால் எந்த கெடுதலும் இல்லை ஆனால் முறை தவறி கையாண்டால் அதோட கெடுதல் அபரிமிதமாக இருக்கும் அப்போ மனசை கையாள தெரியலனா அதோட விளைவுகள் படுபாதாளத்தில் நம்மளை தள்ளணும் அப்போ மனதை புரிஞ்சிக்கணும் புரிஞ்சிக்கணும் நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தி போனால் சுபிச்சமாக இருக்கும் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்